ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பச்சரிசி மாவு எடுத்து எடுத்துக்கலாம் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இடியாப்ப மாவுலேயும் செய்யலாம் பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம் எதில் செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும் நான் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு தான் எடுத்து கொழுக்கட்டை செய்ய யூஸ் பண்ணியிருக்கேன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டே இருக்கணும் அப்படியே விட்டோம்னா தீஞ்சு போயிடும் கொழுக்கட்டை நம்மளுக்கு எவ்வளோ சாஃப்டா வேணுமோ அவ்வளோ நம்ம வருத்திட்டே இருக்கணும் நம்ம கலக்கி விடாம இருந்தோன்னா அடியில் தீஞ்சு போயிடும் மாவு கலர் மாறிடும் லைட் ப்ரௌன் கலர் வர வரையும் நம்ம வருத்திட்டே இருக்கணும் மாவு நல்லா உதிரி உதிரியா வருத்தாச்சு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும் லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கும் மாவு நல்லா கலர் மாதிரி வந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம் கை பொறுக்கிற சூடு தான் இருக்கணும் அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லைன்னா ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கும் வாயிலை வச்ச உடனே கரையிற மாதிரி இருக்கும் கொழுக்கட்டை நம்ம மெதுவான சூட்லேயும் லைட் ப்ரவுன் கலர்லேயும் சேர்த்து செஞ்சோம்னா இப்போ மாவு ஒரு உரமாக இருக்கட்டும் இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம் கொழுக்கட்டின சாஃப்டா வரத்துக்கு நெய்யும் ஒரு முக்கியமான ரீசன் நெய் நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா குட்டி குட்டியா கட் பண்ண வச்சிருக்க ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம் நீங்க இதை விட சிறு சின்னதாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம் கட் பண்ணிட்டு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிறுசாக கட் பண்ணிக்கோங்க தேங்காவை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வதக்கி விடணும் நெய் கூட சேர்த்து தேங்காய் டார்க் ப்ரௌன் வரணும்னு அவசியம் இல்லை லைட் ப்ரௌன் வந்தாலே போதும் நெய் தேங்காய் கூட சேர்ந்து நல்லா வதங்கும் போது ஸ்மெல்லே ரொம்ப அட்டகாசமாக இருக்கு இது கூடவே நம்ம வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் வெள்ளை எள்ளு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் எங்கிட்ட வெள்ளை எள் இருக்குது நான் வெள்ளை எள்ளே யூஸ் பண்ணியிருக்கிறேன் எள்ளு சேர்த்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பு இது கூடவே நல்லா சேர்த்து எள்ளை வதக்கி எடுத்துக்கோங்க பார்த்திங்கனாவே தெரியும் தேங்காவும் தேங்காயும் எண்ணும் சேர்ந்து நல்லா வதங்கி இப்போது கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இப்போ இது கூடவே நம்ம நாட்டு சக்கரையை சேர்த்துக்கலாம் உங்கள்கிட்ட வெள்ளம் இருந்தாலும் சேர்த்துக்கங்க நான் நாட்டு சக்கரை சேர்த்து தான் இன்னைக்கு பண்ண போகிறேன் நீங்கள் எது சேர்க்குறதா இருந்தாலும் உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க இப்போ இது கூடவே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க நல்லா கொதிச்சு அது ஒரு ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சிருக்க மாவு சேர்த்தா போதும் இப்ப இது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் நீங்க முழுசான ஏலக்காயும் சேர்த்துக்கலாம் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம் ஏலக்காய் எதுக்கு சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்ல மனமாக இருக்கும் இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம் நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கணும்னா அளவு மாறாமல் கரெக்டாக வரும் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம் நல்லா போது தான் நம்ம மாவை சேர்க்கணும் பாகு நல்லா கொதிச்சு வர டைம்ல நம்ம வறுத்து வச்சிருக்க பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் மாவு நல்லா கெட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியா வந்தா போதும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம் மாவு நல்லா கை இருக்கிற சூடு வந்துடுச்சு இப்போ அதை நம்ம கொழுக்கட்டை ஷேப்க்கு ரெடி பண்ணிக்கலாம் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டை ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம் இதே மாதிரி நம்ம ஒரு பத்து உருண்டை செஞ்சுக்கலாம் இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு உருண்டையாக ரெடி பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு நம்மளுக்கு இந்த ஷேப்புன்னு இல்லை நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அப்படியும் செஞ்சுக்கலாம் சூப்பராக நம்ம ஒரு பிடி கொழுக்கட்டையே ரெடி பண்ணியாச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு இப்போ இதை ஸ்டீம் பண்ண வச்சிடலாம் நான் ரவுண்ட் ஷேப்லேயும் ஒரு கைப்பிடி ஷேப்லேயும் செஞ்சுருக்கேன் சூப்பரான ஒரு பூரண கொழுக்கட்டை ரெடி சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு கண்டிப்பாக விநாயகர் சகத்துக்கு இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள் இதோட இந்த வீடியோ முடியுது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க பபாய்